Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 18வது அதிகாரம் 1வது வசனமும் 6வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மிலே அன்பு கூறுவேன். ஆமென். பாருங்க, நல்லா கவனிங்க. என் பெலனாகிய கர்த்தாவே, யார் நமக்கு பெலன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பெலன். அல்லேலூயா. அப்ப பெலனாகிய கர்த்தர் பெலனாய் இருக்கிறார். அப்ப உம்மிலே நான் அன்பு கூறுவேன். அன்பு அவரிடத்துல அன்பு, நல்லா கவனிங்க, இயேசுவின் இடத்துல தான் அன்பை வைக்க வேண்டும். ஒருவரிடத்திலும் அதிகமாய் நம்ம அன்பு செலுத்திடக்கூடாது. இயேசுவின் அன்பு, அல்லேலூயா. மற்றவரிடத்தில் கிறிஸ்துவின் அன்பு இருக்க வேண்டுமே தவிர உலக பிரகாரமான அன்பை யாரிடத்திலும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. கிறிஸ்துவின் அன்பு தான் என்னால நிலைத்து நிற்கும். அப்ப அந்த 6வது வசனம் சொல்லுது பாருங்க, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். நமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அல்லேலூயா. நமக்கு உண்டான நெருக்கம் வரும் பொழுது ஒரு மனிதனிடத்துல ஓடக்கூடாது. நல்லா கவனிங்க, நெருக்கம் வருதா? நெருக்கம் வரும் பொழுது எந்த மனுஷரிடத்தில் ஓடாதபடி தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலை எனக்கு இருக்கிறதப்பா, குடும்ப சூழ்நிலையை நீங்க அறிந்திருக்கிறீங்க, இது எனக்கு தேவைகள் இருக்குப்பா, இந்த நெருக்கம் இருக்கிறதுப்பா, ஆண்டவரே என்னால் இதிலிருந்து சமாளிக்க முடியலப்பா, என்னால் முடியாத ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க தேவனிடத்துல கேட்கும் பொழுது உங்கள் நெருக்கத்தில் கர்த்தர் உங்களை என்ன பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் கேட்டு செவியை சாய்த்து உங்களுக்கு பதில் கொடுத்து அந்த நெருக்கத்திலிருந்து விலக்குகிற தேவனாயிருக்கிறார். நெருக்கம் வரும் பொழுதோ, உங்களுக்கு துன்பம் கஷ்டங்கள் வரும் பொழுதோ இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. பாருங்க, அப்படித்தான் வசனமும் சொல்லுகிறது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு. அப்ப கர்த்தரை நோக்கினா யார்? இயேசு. இயேசுவை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அபயமிடணும். ஆண்டவருடைய சமூகத்துல அன்னாளை போல நல்லா புலம்பி செபிக்க வேண்டும். அப்ப தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். ஆமென். என் கூப்பிடுதலை அவர் சன்னதிக்கு போய் அவர் செவிகளில் ஏறிட்டு, அவருடைய சன்னதியில போய் ஏறிட்டுனா எட்டிட்டுனா எப்படின்னா தாவீதை போல ஜெபிக்கணும். அல்லேலூயா. நல்ல கர்த்தாவே, ஆமா, அன்னாளை போல. அன்னாள் பாருங்க, தேவ சமூகத்துல தன்னை ஊற்றி ஜெபித்தாங்க. அப்படியா நம் ஜெபிக்கும் பொழுது நெருக்கத்திலிருந்து மாற்றி நமக்கு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது விசாலமான இடத்திலே கர்த்தர் வைக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் தாமே பொறுப்பெடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.